அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் சந்திக்கின்ற நிகழ்ச்சியில் இன்றும் நாம் நபிகளாரை நேசிப்போம் என்ற தலைப்பினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதே போல நல்ல காரியங்களில் கடைசி வரைக்கும் நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்றும், நாளை மறுமையில் அவனுடைய உயர்தரமான சுவர்க்கங்களில் நம்மை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவை நாம் எப்படி நேசிக்கிறோமோ, அல்லாஹுடைய நேசத்தை நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோமோ, அல்லாஹுவின் நேசம் நமக்கு வேண்டும் என்று நாம் எவ்வளவு கஷ்டப்படுகிறோமோ, அதே போல நபிகளாரை நேசிப்பதும் நபிகளாருடைய அன்பை நாம் பெறுவதும் என்பது கட்டாயமான ஒரு காரியம். ஒரு மனிதன் இறை விசுவாசி ஆகிறான் என்றால் அவனுடைய விசுவாசம், அவனுடைய ஈமான் பூரணப்படுவதாக இருந்தால் அவன் அல்லாஹுவின் தூதரை ஈமான் கொள்ளுவதும் அல்லாஹுவின் தூதரை நேசிப்பதும் பிரதானமான காரியங்களாக நமக்கு பார்க்கலாம். அல்லாஹுவின் தூதரை நேசிப்பது என்பது ஒவ்வொரு உலக முஸ்லிம்களுக்கும் ஒவ்வொரு முஃமின்களுக்கும் கட்டாய கடமைகளில் ஒன்று என்பதை நான் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. ஆனால் இந்த நேசம் எவ்வாறு அமைய வேண்டும், நம்முடைய நேசத்தை எவ்வாறு நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். சிலரை பார்க்கலாம், அல்லாஹ்வின் தூதரின் மீது நேசமே செலுத்தாதவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் சிலரை பார்க்கலாம், அல்லாஹ்வின் தூதரின் மீது நேசம் செலுத்துகிறோம் என்ற பேரிலே இஸ்லாத்துக்கு முரணான குஃப்ரியத்தின் பக்கம், ஷிர்கின் பக்கம் இழுத்து செல்லக்கூடிய, அவர்களை தள்ளக்கூடிய விதத்திலே அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பதை நமக்கு பார்க்கலாம். எனவே இஸ்லாம் எவ்வாறு அல்லாஹ்வின் தூதரை நேசிக்க சொல்லுகிறதோ, எந்த அடிப்படையில் நம்முடைய நேசம் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறதோ அந்த அடிப்படையில் நம்முடைய நேசங்கள் இருக்க வேண்டும். உண்மையான ஒரு முஃமினுடைய நேசத்தை பற்றி அல் குர்ஆனும் ஹதீதுகளும் நிறையவே சொல்லித் தருகிறது. எனவே நானும் நீங்களும் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்க வேண்டும். என்னுடைய மனதிலே அல்லாஹ்வின் தூதருக்கு நான் கொடுத்திருக்கின்ற இடம் எல்லாவற்றை விடவும் மேலான ஒரு இடத்தை நான் கொடுத்திருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், குல் இன்கான ஆபாஉக்கும், நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய தந்தைமார், வ அப்னாஅக்கும் உங்களுடைய குழந்தைகள், வ இஹ்வானுக்கும் உங்களுடைய சகோதரர்கள், வ அஸ்வாஜுக்கும் உங்களுடைய மனைவிமார்கள். உங்களுடைய தந்தைகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய குடும்பத்தினர்கள், நீங்கள் சேர்க்கின்ற சொத்துகள், நீங்கள் நஷ்டமே வரக்கூடாது என்று நினைக்கின்ற உங்களுடைய வியாபாரம், அதே போல நீங்கள் ஆசையாக வசிக்கின்ற பொருந்தி இருக்கக்கூடிய உங்களுடைய வீடுகள், அவைகளை விடவெல்லாம் அல்லாஹும் ரசூலும் மேலோங்கியவர்களாக, அல்லாஹ்வின் பாதையில் ஜிஹாது செய்வதும் மேலோங்கியதாக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லுகிறான், யாருக்கெல்லாம் இவையெல்லாம் அல்லாஹ்வை விடவும் அவனுடைய தூதரை விடவும் அவனின் பாதையில் ஜிஹாது செய்வதை விடவும் சிறந்ததாக, உயர்ந்ததாக, முக்கியமானதாக மாறுகிறதோ, அவர்கள் எதிர்பார்த்திருக்கட்டும் அல்லாஹுடைய தண்டனை வரும் வரைக்கும் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன், நிச்சயமாக அல்லாஹ் மோசமானவர்களுக்கு ஹிதாயத்து கொடுக்க மாட்டான். மோசமான கூட்டத்தை ஒரு காலமும் அல்லாஹு தாலா சீரான வழியின் பக்கம் கொண்டு செல்ல மாட்டான். அவர்களை அல்லாஹு தாலா நல்ல முறையில் வழிநடத்த மாட்டான் என்பதாக அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். எனவே என்னுடைய மனைவியை விடவும், என்னுடைய குழந்தையை விடவும், என்னுடைய சொத்து செல்வங்களை விடவும், என்னுடைய பெற்றவர்களை விடவும், என்னுடைய வீட்டை விடவும், என்னுடைய வியாபாரத்தை விடவும் எல்லாவற்றுக்கும் மேலாக அல்லாஹும் ரசூலும் இருக்க வேண்டும். நம்முடைய ஒட்டுமொத்த உறவை விடவும் அல்லாஹும் ரசூலும் முக்கியமானவர்களாக இருக்க வேண்டும். இல்லையா அல்லாஹ்வின் தண்டனை வரும் என்பதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறார். எனவே நான் அல்லாஹ்வின் தூதரின் மீது வைக்கின்ற அன்பு, அல்லாஹ்வின் தூதரின் மீது வைக்கின்ற அந்த பாசம், அதையும் என்னுடைய குடும்பத்தோடும், அதையும் என்னுடைய பொருளாதாரத்தோடும், அதையும் என்னுடைய ஏனைய வாழ்வாதாரத்தோடும் ஒப்பிட்டு பார்த்தால் எனக்கு இவை எல்லாவற்றையும் விட அல்லாஹ் ரசூல் மேலாக இருக்க வேண்டும். அதனால் தான் அலி இப்னு அபி தாலிப் என்ற நபி தோழரிடம் கேட்கப்படுகிறது, அலி இப்னு அபி தாலிபே, நீங்கள் அல்லாஹ்வின் தூதரின் மீது எவ்வாறு நேசம் வைத்தீர்கள் என்று கேட்டதும் அவர் சொன்னார், கான வல்லாஹி அஹப்பு இலைனா மின் அம்வாலினா வமின் வ அவுலாதினா வ அப்னாஇனா வ உம்மஹாத்தினா. எங்களுடைய பெற்றோரை விட, எங்களுடைய குழந்தையை விட, எங்களுடைய சொத்து செல்வங்களை விடவெல்லாம் நாம் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தோம். எப்படி தாகத்தில் இருக்கக்கூடியவனுக்கு குளிர் நீர் எவ்வளவு தேவையோ அந்த அளவு நாங்கள் நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்பதை அவர்கள் சொல்வதை பார்க்கலாம். சஹாபாக்கள் அந்த அளவு நபிகளாரை தன்னுடைய அத்தனை உறவுகளை விடவும் அத்தனை சொத்து செல்வங்களை விடவும் முற்படுத்தி இருந்தார்கள் என்பதை பார்க்கலாம். அந்த அந்த முற்படுத்தல், அந்த அன்பு தன்னை விடவும் மேலாக வர வேண்டும். நானா அல்லாஹ்வின் தூதரா என்று வந்தால் அல்லாஹ்வின் தூதருக்கு தான் என் மனதிலே இடம் அதிகம் என்பதை நான் நம்முடைய உள்ளத்துக்குள் கொண்டு வர வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லுகிறானே, அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி முஃமின்களுக்கு தன் உயிரை விடவும் மேலானவராக இருப்பார் என்பதாக அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபவல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் யாரும் முஃமினாக முடியாது, உங்களில் யாரும் முஃமினாக முடியாது. நாமெல்லாம் முஃமின் ஆகுவதற்கு ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். நாமெல்லாம் நம்முடைய ஈமானை அதிகரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். சுவர்க்கம் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே முஃமின்களுக்கு தான் சுவர்க்கம் என்பதை படித்திருக்கிறோம். எனவே அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், முஃமினாக முடியாது எது வரைக்கும் தெரியுமா? ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி. ஒரு மனிதன் தன்னுடைய குழந்தையை விட, தன்னுடைய பெற்றோரை விட நான் அவனுக்கு நேசத்துக்குரியவனாக ஆகும் வரைக்கும் அவன் உண்மையான முஃமினாக முடியாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு அறிவிப்பிலே அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற பொழுது, வன்னாசி அஜ்மஈன், உலக முஸ்லிம்கள், உலக மனிதர்கள் அனைவரை விடவும் நான் நேசத்துக்குரியவனாக ஆகும் வரைக்கும் ஒரு மனிதனால் முஃமினாக முடியாது என்பதாக அல்லாஹ்வின் தூதர் சொன்னதை பார்க்கலாம். என்னுடைய நேசத்தில் அல்லாஹ்வின் தூதரை விட என் பெற்றவர்களுக்கு இடம் அதிகமா? என் நேசத்தில் என்னை பெற்றவர்கள், நான் பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு நேசம் அதிகமா? அல்லாஹ்வின் தூதரை விட மனைவிமார்களின் மீது நேசம் அதிகமா? சொத்துக்களின் மீது, செல்வங்களின் மீது, உலகத்திலே இருக்கக்கூடிய அடுத்த மனிதர்களின் மீது அல்லாஹ்வின் தூதரை விட நேசம் அதிகமாக இருந்தார். அன்பார்ந்தவர்களே, உண்மையான முஃமினாக மாற முடியாது என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, என் உயிருக்கு பின்னால் நான் நேசிக்கின்ற மிக உன்னதமான ஒரு மனிதர் நீங்கள் தான் என்கிறார்கள். என் உயிருக்கு பின்னால் நான் நேசிக்கின்ற ஒரு ஆத்மா என்றால், ஒரு விடயம் என்றால் அது நீங்கள் தான் அல்லாஹ்வின் தூதரே என்கிறார். அல்லாஹ்வின் தூதர் உடனே சொல்லுகிறார்களா, வல்லதி பினஃப்ஸி பியதிஹி, என் ஆத்மா இவன் கைவசம் இருக்கிறதோ, நீங்கள் உண்மையாக ஈமான் கொள்ளவில்லை என்று அல்லாஹ்வின் தூதர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னதும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என் உயிரை விடவும் உங்களை நேசிக்கிறேன் என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஆனயா உமர், உமரே, இப்பொழுதுதான் நீங்கள் பூரணமான ஈமானை அடைந்து கொண்டீர்கள் என்பதாக சொன்னதை நமக்கு ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ஈமானைத்தான் இஸ்லாம் நம்மிடம் எதிர்பார்க்கிறது. அந்த ஈமான், அந்த அன்பு, அந்த இரக்கம் நம்மிடத்தில் இருக்கின்ற பொழுதுதான் ஈமானை பரிபூரணமாக நமக்கு அடைந்து கொள்வதற்கு வாய்ப்பாகவும் அது அமைகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஹதீஸ், ஸலாசத்துன் ஸலாத்துன் மன் குன்ன ஃபீஹி வஜத ஹலாவத்தல் ஈமான். மூன்று விடயங்கள், அந்த மூன்று விடயங்களை யாரெல்லாம் பெற்றுக்கொள்கிறார்களோ, அந்த மூன்று விடயங்கள் யாரிடமெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரும் ஈமானின் சுவையை பெற்றவர்கள். அல்லாஹ்வின் தூதர் அந்த மூன்றிலே முதலாவது சொன்னார்கள், ஐயகூன் அல்லாஹ வ ரசூலுஹு, ஐயகூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அதாவது அல்லாஹ்வும் அவனுடைய தூதரின் மீதும் நேசம் இருக்க வேண்டும். அந்த நேசம் அடுத்த எல்லாவற்றை விடவும் மேலோங்கியதாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு மனிதனிடத்தில் இருக்குமாக இருந்தால் அவன் ஈமானின் சுவையை பெற்றவன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால் தான் நபி தோழர்களை நமக்கு பார்க்கலாம். அல்லாஹ்வின் தூதர் என்று வந்தால் அவர்களுடைய நேசம் வித்தியாசமானதாக இருக்கும். அவர்களுடைய நேசம் ஒரு ஸ்பெஷலாக ஒரு முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்கக்கூடியதாக இருப்பதை நமக்கு பார்க்க முடியும். ஒரு முறை ஒரு நபி தோழர் வருகிறார் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாள் எப்பொழுது வரும்? மத்தஸா, மறுமை நாள் எப்பொழுது வரும் என்பதாக கேட்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அந்த நபி தோழரை பார்த்து அதற்கு பதில் சொல்லாமல் இன்னொரு கேள்வி கேட்கிறார். வமாதா அஅதத்த லஹா, மறுமைக்காக வேண்டி நீ எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறாய்? மறுமைக்காக நீ எதை தயார்படுத்தியிருக்கிறாய்? மறுமையை பற்றி கேட்பதற்கு முன்னால் மறுமைக்காக வேண்டி உன்னுடைய உன்புறத்தில் என்ன தயாரிப்பு இருக்கிறது? ஏன் மறுமை என்பது கைரு வாபக்கா, நிலையாக இருக்கக்கூடியது, அது மிகச்சிறந்தது. தொடரான அந்த வாழ்க்கைக்கு உன்புறத்தில் இருந்து எதை நீ தயார்படுத்தி வைத்திருக்கிறாய் என்று கேட்டதும் அந்த நபித்தோழர் சொல்லுகிறார், லா ஷை, ஒன்றும் கிடையாது, இல்லா அன்னி உஹிப்புல்லாஹ வ ரசூலஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ஒன்றையும் தயார்படுத்தி வைத்தது கிடையாது, ஆனால் அல்லாஹ்வையும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நேசிக்கிறேன், அது மட்டும்தான் என்னிடம் இருக்கிறது என்று சொன்னதும் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அன்த மஅமன் அஹபப்த, நீ யாரை நேசிக்கிறாயோ அவரோடு மறுமையில் இருப்பாய் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழருக்கு சொன்னார்கள். அனஸ் இப்னு மாலிக் என்ற நபி தோழர் சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதர் இந்த வார்த்தை சொன்ன அந்த வார்த்தையை கேட்டதற்கு பின்னால் நாம் அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஒரு மனிதர் யாரை நேசிக்கிறாரோ அவரோடு சுவர்க்கத்தில் இருப்பார் என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்டதும் நபி தோழர்கள் அவ்வளவு சந்தோஷப்பட்டார்கள். நானும் அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். நான் அபூபக்கர் அல்லாஹ்வின் தூதரையும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்ஹுமா அவர்களையும் நான் நேசிக்கிறேன், அவர்களோடு மறுமையில் இருக்க ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்ன செய்தியை நமக்கு பார்க்க முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, இப்படி நிறைய செய்திகள் அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பதும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு பார்க்க முடியும். எனவே நாம் நம் அல்லாஹ்வின் தூதரின் மீது வைக்கின்ற இந்த நேசம், இந்த பாசம், இந்த இரக்கத்தன்மை என்பது நம்மிடத்தில் தினம் ஒரு நாளில் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் வந்துவிட்டு அந்த ஒரு நாளில் நான் அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறேன் என்று சொல்லி, அல்லாஹ்வின் தூதர் மீது நான் பாசம் செலுத்துகிறேன் என்று சொல்லி ஒரு நாளோடு அன்னையர் தினங்களை கொண்டாடுவதை போல அன்னையர் தினங்களை கொண்டாடுவார்கள். வருடத்தில் ஒரு முறை மட்டும். அடுத்த நாள் தாய்க்கும் அவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது இஸ்லாம் எதிர்பார்ப்பது கிடையாது. அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பதா அவனுடைய 365 நாளா அத்தனை நாளும் அவனுடைய நேசம் வர வேண்டும். அவனுடைய அந்த நேசம் அவன் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விடவும் அவனை விடவும் அவனுக்கு அது மேலாக இருக்க வேண்டும். அப்படி அந்த நேசம் அமைகின்ற பொழுதுதான் இஸ்லாம் ஒன்று சொல்லுகின்ற பொழுது, அல்லாஹ்வின் தூதர் ஒன்று சொல்லுகின்ற பொழுது அதை அவனால் ஏற்றுக்கொள்ளுகின்ற பக்குவம், அதை அவனுக்கு நடைமுறைப்படுத்துகின்ற அந்த பக்குவம் அவனுக்கு வரும். அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பதன் பிரதிபலனே, அல்லாஹ்வின் தூதரை நேசிப்பதன் கட்டாயமே அல்லாஹ்வின் தூதருடைய பேச்சுக்கு செவிமடிப்பதுதான். நாம் யாரையாவது உயிருக்கு மேலாக நேசித்தால் அவர் எதை சொன்னாலும் கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்வோம். அது உலகத்திலாகவும் இருக்கலாம். தாய் ஏதாவது சொன்னால், தாயின் மீது பாசம் அதிகமாக இருந்தால் இந்த தாய் என்னத்தை சொன்னாலும் நாம் அதை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். அதிலே எந்த ஒரு மாற்றத்தையும் நாம் செய்ய மாட்டோம். அதே போலதான் அல்லாஹ்வின் தூதரை, அல்லாஹ்வின் தூதருடைய நேசம் நமக்கு கூடுதலாக வருமாக இருந்தால், அல்லாஹ்வின் தூதருடைய நேசம் நம்முடைய உயிரை விட மேலாக நம்மிடத்தில் செலுத்தப்படுமாக இருந்தால், நம்முடைய உள்ளத்துக்குள் செலுத்தப்படுமாக இருந்தால், அல்லாஹ்வின் தூதர் எதை சொன்னாலும் நமக்கு அதை கட்டுப்படுவதற்கு லேசான முறையில் இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கிறோம் என்ற பேரிலே அல்லாஹ்வின் தூதர் இறந்த தினத்தை பிறந்த தினமாக கொண்டாடி கொண்டு அதுக்கு மௌலூதுகளை ஓதிக்கொண்டு வழிகேட்டில் செல்லக்கூடியவர்களை போல நாம் இருந்துவிடக் கூடாது. அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, எனக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனால் நான் அல்லாஹ்வின் தூதரை ஏமான் கொள்கிறேன் என்ற போக்கிலே எதையும் பொருட்படுத்தாமல் நடந்து கொள்கின்ற அப்படிப்பட்டவர்களை போலவும் நாம் இருந்து விடக்கூடாது. நம்முடைய நேசங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்வின் தூதருக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள், நம் வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் மீதான பாசத்தையும் நேசத்தையும் சொல்லிக் கொண்டே வர வேண்டும். எனவே அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதரோடே. ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.